அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை அஸ்ட்ரோ யூனிவர்சல் ஃபவுண்டேஷன் சார்பாக ஒவ்வொரு மாதமும் திருச்செங்கோடு ஆயிரவைசியர் மண்டபத்தில் மாதாந்திர கருத்தரங்கம் பிரம்மாண்டமான முறையில் நடத்திட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் ஏப்ரல் மாதமும் இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலாவது சனிக்கிழமை அன்று ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளையின் கருத்தரங்கம் வந்து நடக்க போகுது. இது முப்பத்தி நாலாவது கருத்தரங்கம். இந்த கருத்தரங்கில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய ஜோதிட ஜாம்பவான்கள் வந்து அற்புதமான தலைப்புகளில் பேச போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கருத்தரங்கில் இரநூத்தி ஐம்பது கோல்டன் ரூல்ஸ் வந்து இலவசமாக கொடுக்க போகிறோம். எப்பயுமே நூற்றி எட்டு ரூல்ஸ் கொடுப்போம். ஆனால் இந்த கருத்தரங்கில் மட்டும் இரநூத்தி ஐம்பது கோல்டன் ரூல்ஸ் வந்து இலவசமாக கொடுக்க போகிறோம். இது வந்து ஒரு புக்லெட் ஃபார்மேட்டில் கொடுக்க போகிறோம். வரக்கூடிய எல்லாருக்கும், மீட்டிங் வரக்கூடிய எல்லாருக்குமே இது அழகாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி இங்கே வரவங்க எல்லாருக்கும் காலை மாலை இரண்டு நேரமும் தேநீர் கொடுத்துருவோம், மதிய உணவும் கொடுத்துருவோம். ஸோ இங்கே பேசக்கூடிய அத்தனை பேச்சாளர்களுடைய பேச்சையும் நீங்கள் அழகாக நோட்ஸ் எடுத்துக்கலாம். ஒரு இலவச வகுப்பு படிக்கிற மாதிரி தான் நம்மளுடைய மீட்டிங் இருக்கும். அவ்வளோ கருத்துக்களை கொண்டு வந்து கொடுப்பாங்க. இந்த அழகிய வாய்ப்பை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக்கலாம். பல்வேறு ஊர்கள்லேருந்து நிறைய பேர் வருவீங்க. நீங்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் நிச்சயமாக பயன்படுத்திக்கணும். ஸோ இந்த மாநாட்டுக்கு மாநாட்டுக்கு வரவங்களுக்கு உறுப்பினர் சேர்க்கை அப்படிங்கிறது நடக்க போகுது. இந்த கருத்தரங்கில் உறுப்பினர் சேர்க்கையும் நடக்க போகுது. பிரபஞ்ச குழுவில் யாராவது உறுப்பினராக சேர விரும்புகிறவங்க உங்களுடைய ஆதார் கார்டு ஒரு ஜெராக்ஸையும் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் தயவு செஞ்சு நம்மளுடைய மீட்டிங்க்கு வரும்போது எடுத்துகிட்டு வாங்க. இந்த முப்பத்தி நாலாவது கருத்தரங்கம் மிக சிறப்பான ஒரு கருத்தரங்கமாக இருக்கும். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. உங்கள் அனைவரையும் நான் நம்முடைய கருத்தரங்களை சந்திக்கிறோம். உங்களுடைய வருகைக்காக ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் அனைவரும் காத்து கொண்டிருப்போம். வாருங்கள், நம்மளுடைய கருத்தரங்கை அனைவரும் சேர்ந்து கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.